வணக்கம், இது உங்க Tamil Trends. இரவில் நாகினி பாம்பாக மாறும் மனைவி, அதிர்ந்த கணவர், வினோத சம்பவம். உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த நபர் ஒருவர் காவல் நிலையத்தில் வினோத புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதாவது தன் மனைவி இரவில் பாம்பாக மாறி தன்னை கடிப்பதாக அவர் புகார் அளித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. பாம்பு கடியால் பலரும் உயிரிழந்து வருகின்றனர். அப்படி இருக்கும் பொழுது மனைவி பாம்பாக மாறியதாக படத்தில் வருவது போன்று உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒருவர் வினோதமாக புகார் அளித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் மக்முதாபாத் பகுதியில் உள்ள லோத்சா கிராமத்தில் வசிப்பவர் மிராஜ். இவரது மனைவி நசிமூன். இவர் தனது மனைவி நசிமூன் மீது நூதன புகார் ஒன்றை அளித்துள்ளார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் லோத்சா பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் சாலைகள், ரேஷன் கார்டு உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். அப்பொழுது மிராஜ் வினோத புகார் ஒன்றை அளித்தது பேசுபொருளாக மாறியது. அதாவது அந்த புகார் மனுவில், ஐயா, என் மனைவி நசிமூன் இரவில் பாம்பாக மாறி என்னை துரத்துகிறார். என்னை பல முறை பாம்பாக மாறி இரவில் கடித்திருக்கிறார். என் மனைவி என்னை மன ரீதியாக சித்திரவதை செய்கிறாள். நான் தூங்கும் பொழுது எந்த இரவிலும் என்னை கொல்லக்கூடும். தனது மனைவி பலமுறை தன்னை கொல்ல முயன்றார். ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் தாக்குதலை தடுப்பதால் நான் உயிருடன் இருக்கிறேன். திருமணமானதிலிருந்து தனது மனைவி இரவில் பாம்பாக மாறி தன்னை கொல்ல முயற்சி செய்கிறார் என்றார். இவரது புகார் மனு அங்கிருப்பவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியர் விசாரணைக்கு உத்தரவிட்டார். இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுத்து அறிக்கை அளிக்கும்படி எஸ் டி எம் உத்தரவிட்டுள்ளது. மேராஜின் கூற்றுப்படி அவரது மனைவி ஏற்கனவே இரவில் பாம்பாக மாறி ஒருமுறை கடித்ததாகவும் அதன் பிறகு தொடர்ந்து கடிக்க துரத்துவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விஷயம் உண்மையா அல்லது வேறேதேனும் கட்டுக்கதையா என்ற கோணத்தில் அதிகாரிகள் விசாரித்து வருவதாக தெரிகிறது. இந்த செய்தி சமூக வலைதளங்களில் விவாத பொருளாக மாறியது. நெட்டிசன்கள் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதாவது நீங்களும் ஒரு நாகப்பாம்பாக மாற வேண்டும் என்று பயனர் ஒருவர் கூறியுள்ளார். அந்த மனிதர் மிகவும் அதிர்ஷ்டசாலி. அவர் தனது திருமண வாழ்க்கையில் ஸ்ரீதேவியை கண்டுபிடித்தார் என்று மற்றொருவர் நகைச்சுவையாக பதிவிட்டுள்ளார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ்.